இனி இருள் இல்லை, இனி பயம் இல்லை. என் மஞ்சள் முகம் உன் கண்ணில் பட்டால் அது உன் வாழ்வின் வானத்தில் உதிக்கும் சூரியன் போன்றது. நீ பெரும் அதிர்ஷ்டசாலி. உன் வீடு தேடி அதிர்ஷ்டம் வந்து சேர்ந்தே தீரும். மங்களகரமான சுப செய்திகள் உன்னுடைய கதவை தட்டியே தீரும். நீ அறியாத தூரத்தில் இருந்தும் நல்ல செய்திகள் தானாக உன்னை வந்து அடையும். கவலைகள் என்பது மாலை நேர மேகம் போல சிறிது நேரத்தில் காற்றில் கரைந்துவிடும். சந்தோஷம் என்பது மழைக்கு பின் வரும் வானவில் போல. அதை நான் உன்னுடைய வாழ்க்கையில் வரையப் போகின்றேன். வாழ்க்கை ஒரு ஓடம். நீ ஆற்றின் நடுவில் இருக்கின்றாய். அலைகள் சில சமயம் உயர்ந்தாலும் ஓடம் கரையை அடையும். இன்று விதைக்கப்பட்ட நன்மை நாளை பெரும் மரமாக வளரும். வாய்ப்புகள் விதை போன்றது. கவலை கல் போன்றது. அதை நீ சுமந்தால் சோர்வடைவாய். அதை நீர்நிலைக்குள் போட்டுவிட்டால் நீ சுதந்திரமாக நடப்பாய். ஒரு விவசாயி மழை தாமதமானால் கூட விதையை விதைக்க தவற மாட்டான். ஏனென்றால் அவன் நம்பிக்கை வைத்திருப்பான், மழை வரும், பயிர் வளரும் என்று. அப்படித்தான் நீயும் இன்றே உன் நம்பிக்கையை விதை போல விதைத்து விடு. இனி நீ கண்ணீரை துடைத்துவிட்டு முகத்தில் புன்னகை வைத்து நட. ஏனென்றால் நான் முருகன் உன் பாதையில் மலரை விரித்து நிற்கின்றேன். எங்கே நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு இப்பொழுது என் மஞ்சள் முகம் கண்ணில் பட்டு இந்த பதிவை முழுமையாக கேட்டு வாழ்க்கையின் மிக பெரும் அதிர்ஷ்டத்தை வரவேற்க தயாராகி விட்டார்கள் என்று ஒரு அறிகுறி. முன்பை உன்னை கலங்க வைத்த அந்த விஷயங்கள் இப்பொழுது உன்னை பாதிக்கவில்லை என்றால் அது என் கையால் உன் மனதில் விதைக்கப்பட்ட அமைதி. இந்த அமைதி வந்தால் அதிர்ஷ்டம் தானாக வரும் உன்னை. புயல் பின் கடல் அமைதியாகும். அந்த அமைதிதான் மீனவருக்கு பெரிய வரம். உன் மனம் அந்த அமைதியை உணர்ந்தால் நல்ல செய்தி அருகில் உனக்கு இருக்கின்றது. நீ எதுவும் செய்யாமல் இருந்த பொழுதும் சில சிக்கல்கள் தானாக குறையத் தொடங்கினால் அது என் வேல் தொட்டு பாதையை சுத்தம் செய்திருக்கின்றது. மழைக்கு பின் களிமண் பாதை தானாக உலர்ந்து செல்லும். நீ ஓடிக்கொண்டு துடைக்க வேண்டியது இல்லை. அதிர்ஷ்டம் வரும்பொழுது சில பிரச்சனைகள் இப்படி மாய்ந்து போய்விடும். நீ தேடாத இடத்திலிருந்தும் உனக்கு உதவி வந்தால் அது என் தூதர்கள் உன் பக்கம் அனுப்பப்பட்ட அடையாளம். ஒரு பயணி தண்ணீர் இல்லாமல் தவித்த பொழுது தூரத்தில் தெரியாதவர் ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தார். அது சாதாரணம் அல்ல, அதுதான் அதிர்ஷ்டத்தின் முன்னோட்டம்தான். சிறு சிறு விஷயங்கள் நடந்தாலும் அது இந்த பிரபஞ்சமும் இறைவனும் சேர்ந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தின் பெட்டகங்கள். திடீரென்று உன் புதிய முயற்சி, உன் புதிய யோசனை, நல்ல பழக்கங்கள் செய்ய வேண்டும் என்று நீ உணர்ந்தால் அது என் ஆசீர்வாதம் உன் உள்ளத்தில் வேலை செய்திருக்கின்றது என்பதற்கான ஆரம்பம். வெறுமையான நிலத்தில் திடீரென பச்சை முளைகள் தோன்றுவது போல உன் மனதில் நல்ல எண்ணங்கள் தானாக முளைக்கத் தொடங்கும். அது என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்ததற்கான அறிகுறி.
சிறிய விஷயங்களிலும் நீ சந்தோஷம் காண ஆரம்பித்தால் அது பெரிய சந்தோஷத்தினுடைய அழைப்பிதழ். இந்த அழைப்பை நான் உனக்கு இப்பொழுது அனுப்பினேன். அதை நீ பெற்று கொண்டாய். உனக்குள் இப்பொழுது ஒரு மாற்றம் வந்திருக்கும். உன் மனதில் ஒரு மாற்றம் வந்திருக்கும். அது நான் உனக்கு கொடுக்கப்பட்ட அனுப்பப்பட்ட ஆசிர்வாதம். ஒரு சிறுவன் காற்றாடியை பறக்க விட்டான். அது சிறிய விளையாட்டு. ஆனால் அந்த மகிழ்ச்சி அவனை நாள் முழுக்க ஒளிர செய்ததல்லவா? உனக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு மகிழ்ச்சிகளும் நாள் முழுக்க உன்னை சந்தோஷப்படுத்தினால் அது இறைவன் உனக்கு கொடுத்த வெற்றி. எல்லா அடையாளங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்விற்கான தடைகளை நீயே உடைத்து வென்று காண்பிக்கப் போகின்றாய். காலை கண் திறந்தவுடன் முதலில் முருகனுடைய முகத்தை நீ மனதில் படைத்துக்கொள். நாள் முழுவதும் உனக்கு நல்ல ஆற்றல் உருவாகும். சூரியன் உதிக்கும் முன் பறவை பாடும். அது தினத்தின் முதல் ஆசீர்வாதம். நீயும் அந்த ஒளியை மனதில் வரவேற்க வேண்டும். வேல் என்பது தடைகளை உடைக்கும் சின்னம். நாள்தோறும் குறைந்தது 3 முறையாவது வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று மனதில் சொல்லிப்பார். பாதையில் கல் இருந்தாலும் வலுவான கையால் அதை தள்ளிவிட்டு நீ முன்னே செல்லக்கூடிய வீரன் போல மாறுவாய். என்னுடைய ஆசிர்வாதம் உன் வாழ்க்கையை வளமடைய செய்யும். நல்லது நடக்கும்.